Thaiveedu நவம்பர் மாத இதழ் 2024. இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய பெண் எழுத்தாளர் ஹாங் கான். எழுத்துருவாக்கம் அன்னலட்சுமி ராஜதுரை, குரல் வடிவம் கு. பிரபு. 2024ஆம் ஆண்டின் இலக்கியத்திற்கான நோபல் பரிசை பெற்ற ஆசியாவின் முதல் பெண் எழுத்தாளரான ஹாங்காங் தென்கொரிய நாட்டைச் சேர்ந்தவர். சர்வதேச ரீதியில் பெருமதிப்பு பெற்ற இப்பரிசினை பெற்ற முதல் தென்கொரிய பெண் எழுத்தாளர் என்னும் வரலாற்று பெருமைமிக்க ஹாங்காங் அவர்களது மகத்தான எழுத்தாளுமை உலகெல்லாம் பரந்து விரிந்த செய்தியாக மிளிர்ந்ததையும் அந்த வகையில் அவருக்கு பாராட்டுகள் குவிந்ததையும் பார்த்தோம். ஹாங்காங்கின் எழுத்து மேதாவிலாசத்தை எமக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் மீண்டும் ஒருமுறை நினைத்து பார்ப்பதும் பொருத்தமானதே. 2007ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இவரது வெஜிடேரியன் என்னும் நாவல் சர்வதேச தினத்திலும் கவனத்தை பெற்ற ஒன்றாக விளங்கியது. கலை, இலக்கியம், மனித உடலமைப்பு ஆகியவற்றின் சங்கமத்தில் எழுகின்ற சமூக மேல்வரி சட்டங்களையும் தனிப்பட்ட சொந்த போராட்டங்களையும் நுணுகி ஆராய்வதாக இந்நூல் அமைகின்றது. வரலாற்று பெரும் துயரங்களையும் மனித வாழ்வின் பலவீனங்களையும் கவித்துவமான மொழிநடையில் இந்நாவலில் பதிவு செய்துள்ளார். உடல் உள ரீதியான வலிகளின் கருப்பொருள்களை தகவலுக்காக ஆழமாக தேடி ஆராயும் இந்நாவல் கீழைத்தேய மெய்விளக்க தத்துவத்தை பரீட்சார்த்த ரீதியான பேச்சு மொழி கூடாக வெளிப்படுத்தி நிற்கின்றது. வரலாற்று ரீதியான கடும் தாக்கத்தின் எதிர்நோக்கங்களையும் மனித வாழ்வின் நோய்மைகளையும் உடையும் தன்மை கச்சிதமான பாத்திரங்களின் வாயிலாகவும் காத்திரமான மொழி நடை கூடாகவும் இந்நாவல் விளக்கி நிற்கின்றது. விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட இந்நாவல் சமூக வரையறைகள் மற்றும் கட்டுப்பாடுகளையும் ஒருவரின் தனிப்பட்ட தெரிவுகளின் விளைவுகளையும் கொண்ட கருப்பொருளை ஆழமாக ஆராயும் ஒன்றாக அமைகின்றது. கொரிய மொழியிலே எழுதப்பட்டு வெளியிடப்பட்ட இந்நாவல் பின் 2015 ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு 2016 மேன்புக்கர் சர்வதேச பரிசனை வென்றதுடன் சர்வதேசத்தின் கவனத்தை பெற்ற ஒன்றாக விளங்கியது. நவீன கால சியோல் வாழ்வினை அடிநாதமாக கொண்டு அமைக்கப்பட்ட இக்கதை யாங் ஹே எனும் ஒரு பெண்ணின் முடிவு ஒன்றினை சுற்றி பின்னப்பட்டுள்ளது. புலால் உண்பதில்லை, அதாவது மாமிச உணவுகளை இனி உண்பதில்லை என அப்பெண் முடிவு செய்கின்றாள். அதற்கு காரணம் மனித கொடூரங்களை கொண்டதான சம்பவங்கள் நிரம்பிய கனவுகளை அவள் கண்டு அச்சம் கொண்டதினால் ஆகும். அந்த பெண்ணின் இந்த எதிர்பாராத முடிவு அவளது வாழ்வில் தாக்கமான மாற்றங்களை தோற்றுவிப்பதுடன் அவளை சுற்றி இருப்பவர்களுக்கும் அழிவுக்கான விளைவுகளை ஏற்படுத்துகின்றது.
மூன்று பாத்திரங்கள் மூலமாக, அதாவது யாங் ஹே என்னும் அந்த பெண், அவளது கணவன் மற்றும் அவளது சகோதரி ஆகிய மூன்று பேர் மூலமாக கதை நகர்த்தப்படுகின்றது. ஒவ்வொருவருடைய உளவியல் நிலையின் தனித்துவமான நோக்கத்தையும் அவரவரது வாழ்க்கையில் ஏற்பட்ட தாக்கங்களையும் விவரிப்பதாக நாவலின் கதை அமைந்துள்ளது என கூறப்படுகின்றது. இந்நாவலாசிரியரின் படைப்புகள் மனித அவலங்களின் எல்லைகளையும் சட்ட வரம்புகளை ஏற்றுக்கொண்ட ஒரு சமுதாயத்தில் வாழ முனையும் மனித ஜீவராசிகளின் உரிமைக்கான போராட்டங்களையும் கூறியிருக்கின்றன. கவித்துவ வசனநடையை கொண்டிருக்கும் இந்நாவல் தீவிர கற்பனையை தன்மையுடன் கருத்தை கவரும் வகையிலே எழுதப்பட்டுள்ளது. இவரது இந்த தனித்துவத்தை சுட்டி காட்டியே நோபல் கமிட்டி இவரது கருப்பொருளுக்கும் பாராட்டும் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த வெஜிடேரியன் நாவல் உயிர் வாழ்தலின் இயல்பு உடல் மட்டுமல்ல, தனிப்பட்ட விருப்பத் தெரிவுகள் வாழ்தலுக்கான இருப்பை எவ்வாறு தீர்மானிக்கும் என்பதையும் பேசுகின்றது. வாழும்போது மனிதர்கள் மீது பிரயோகிக்கப்படும் சமூக அழுத்தங்களையும் அவற்றினால் எழுகின்ற குழப்பமான கேள்விகளையும் மீள நோக்குகின்றது. மனித நிலை குறித்து உணர்வு பூர்வமாக எழுதப்பட்ட இந்நாவல் சக்தி வாய்ந்த சிந்தனையை தூண்டும் வாசிப்புக்கும் உரியதாகின்றது. வெஜிடேரியன் என்ற விருப்பமான ஓர் உணவை உட்கொள்ளும் முறையை தெரிவு செய்த கதாசிரியர் அதன் வழிக்கதையை விவரித்து சொல்லுகின்றார். வாழ்க்கையின் அடையாளத்தையும் மனித மனத்தின் உணர்வு சிக்கல்களையும் சுய தேவை நோக்கிய வலி நிறைந்த வாழ்வின் பயணத்தையும் ஆழமாக இந்நூல் நோக்குகின்றது. 53 வயதுடைய தென்கொரிய எழுத்தாளரான ஹான்கானின் ஏனைய நாவல்கள் We Do Not Part, Greek Lesson, The White Book, Human Acts, Your Cold Hand என்பனவாகும். இந்த எழுத்தாளருக்கு நோபல் பரிசு கிடைத்ததை அடுத்து இவரது நாவல்கள் 10 லட்சம் பிரதிகளுக்கு மேல் விற்பனையாகி இருப்பதாக பின்வந்த செய்திகள் கூறுகின்றன. இந்நாவல் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 1970ஆம் ஆண்டு குவாங்ஜு என்னும் இடத்திலே பிறந்த ஹான் கான் குடும்பம் ஒரு கல்வி பாரம்பரியமுடைய குடும்பமே. இவரது தந்தையும் ஒரு பெயர் பெற்ற எழுத்தாளராக விளங்கினார் என கூறப்படுகின்றது. இவரது 9வது வயதில் இவரது குடும்பம் சியோலுக்கு இடம்பெயர்ந்தது. சிறு வயதில் இருந்தே கலைகளிலும் சங்கீதத்திலும் ஈடுபாண்டிருந்த ஹான் கான் கொரியாவிலே உள்ள ஜான்சி பல்கலைக்கழகத்திலே இலக்கிய துறையில் கல்வி கற்றார். இவரது முதலாவது நாவல் பிளாக் டீர், கருப்பு மான் என்பதாகும். 1998ஆம் ஆண்டு வெளிவந்த இந்நாவல் காணாமல் போன ஒரு பெண் பற்றிய மர்மம் தொடர்பானது. கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் தான் மரக்கறி உணவுக்கு மாறிய ஒரு பெண்ணை பற்றிய சிறுகதை ஒன்றினை எழுதுவதற்காக தான் கற்பனை செய்ததாகவும், அந்த கற்பனையே பின்னர் தொடர்ந்து வளர்ந்து வெஜிடேரியன் நாவலாக உருவெடுத்ததாகவும் ஹான்கான் 2016 வழங்கிய செவ்வியொன்றில் குறிப்பிட்டதும் நினைவுகூரத்தக்கது.
இவரது படைப்புகள் அனைத்திலும் இவரது கலை இலக்கிய ஈடுபாட்டின் தாக்கங்கள் விரவியிருப்பதை காண முடியும் எனவும் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஹான்காங்கின் சிறுவயது காலத்தில் இவரது குடும்பம் பொருளாதார ரீதியில் மிகவும் கஷ்டப்பட்டதாகவும் அதன் விளைவாக இடத்துக்கிடம் மாறிக்கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. 2016இல் டைம்ஸ் பத்திரிகைக்கு ஹான்கான் வழங்கிய நேர்காணலில் இடம் விட்டு இடம் மாறி திரிந்த பின்னணியில் தான் வளர்ந்ததாகவும் இந்நிலை ஒரு சிறு பிள்ளைக்கு மிக கூடுதலான கஷ்டத்தை தந்ததாகவும் குறிப்பிடுகின்றார். ஆனால் நான் புத்தகங்களால் சூழப்பட்டிருந்ததனால் நன்றாகவே இருந்தேன் எனவும் குறிப்பிடுகின்றார். இலக்கியத்தின் மூலமாக நாம் காணாத, பேசாத மற்றும் வாழ்க்கையில் சொல்லாமல் விட்டுவிடப்பட்ட விடயங்கள் ஆகியவற்றை நேராக எதிர்க்க முடியும் என கருத்து தெரிவித்த இந்த நோபல் பரிசாளர் மற்றுமொரு நேர்காணலில் தமது எண்ணத்தை வெளிப்படுத்தும் வகையில் மனித சமுதாயத்தின் கொடூரத்தை நாம் எதிர்கொண்டிருக்கும் போது எங்களை நாங்களே கேள்விக்கு உட்படுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம் என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அத்துடன் மனித குலத்தின் இருண்ட பக்கங்களோடு ஹான்கான் தமது மன கொந்தளிப்பை எடுத்து கூறுகையில், குறிப்பாக 1980இலே ஏற்பட்ட குவான்சூ கிளர்ச்சிக்கு பின்னரான சூழ்நிலை எவ்விதம் தமது எழுத்தையும் அந்த கிளர்ச்சியில் தப்பி பிழைத்தோரையும் பாதித்தது என்பதையும் தெரிவிக்கின்றார். இவ்விடத்தில் இந்த எழுத்தாளரின் நாவல்களின் சில வரிகள் அவரது தீவிர எண்ணப்பாடுகளோடு நினைவு கூறப்பட்டிருக்கின்றது என்பதையும் கூறலாம். அந்த வகையில் அவரது ஹியூமன் ஆக்ட்ஸ் எனும் நாவலின் இறுதி வரிகள் ஆழமானவை. அவரின் ஜீவான்மாவை அவ்வரிகள் துல்லியமாக வெளிப்படுத்தி நிற்கின்றன. நான் தினமும் போராடுகின்றேன். நான் உயிர் பிழைத்துள்ள நரக லோகத்துடன் போராடுகின்றேன். எனது சொந்த மனித குலத்தின் உண்மையுடன் போராடுகின்றேன். உண்மையிலே இருந்து தப்பித்துக் கொள்ள மரணமொன்றே ஒரே வழி என்ற எண்ணத்துடன் போராடுகின்றேன். ஹான்கான் மற்றுமொரு நாவலின் சிந்தனைக்குரிய இறுதி வரிகள் வாழ்வு குறித்தான எண்ணப்பதிவாகும். துன்பம் எனும் அணு உலையிலே எழும் இறுதி வரிகள் மனத்தை கிழித்துச் செல்லுகின்றன. நீ இறந்த பின்னர் நான் ஒரு மரணச் சடங்கை நடத்த முடியும். ஆனால் எனது வாழ்க்கை ஒரு மரணச் சடங்காகும். வெஜிடேரியன் தமிழ் மொழிபெயர்ப்பு. சர்வதேச ரீதியில் பாராட்டு பெற்ற வெஜிடேரியன் நாவல் தமிழிலே மரக்கறி என்னும் தலைப்பில் தமிழ்நாட்டில் சமயவேல் என்பவரால் மொழிபெயர்க்கப்பட்டு நூலாக வெளிவந்திருக்கின்றது என்பதை குறிப்பிடலாம். இவ்விடத்தில் வெஜிடேரியன் தொடர்பாக ஒரு சிறு சிந்தனை தோன்றுவதும் தவிர்க்க முடியாததாக உள்ளது. வெஜிடேரியன் அதாவது புலான் உண்பதை முற்றாக தவிர்த்து மரக்கறி உணவுகளை மட்டும் உண்பது தொடர்பாக சிந்திக்கின்ற போது பொதுவாக நாம் அறிந்த வகையிலே தமிழ் மக்களுக்கு உரிய ஒரு பாரம்பரிய பண்பாடு ஞாபகத்துக்கு வருவது இயல்பானதும் தவிர்க்க முடியாததுமாகும். உலக பொதுமறையான திருக்குறளை தந்த தெய்வப் புலவர் திருவள்ளுவர் தமது நூலிலே புலால் மறுத்தல் எனும் ஓர் அதிகாரத்தை சேர்த்து அனைத்து உயிர்கள் மீதும் அன்பை பேணுவதே தர்மம் என்பார். அதுவே அருள் நிறைந்த வாழ்வு என வலியுறுத்துவதும் தெரிந்ததே.
கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று முத்தாய்ப்பு வைத்திருப்பதும் தெரிந்த ஒன்றே. அனைத்து மக்களும் புலால் உண்ணாமை தமது வழக்கமாக கொண்டிருக்கவில்லை. எனினும் மரக்கறி உணவை மட்டுமே காலாதி காலமாக பரம்பரை பரம்பரையாக உட்கொண்டு வாழ்ந்து வரும் மக்களும் கணிசமாக வாழ்கின்றனர். இது ஒன்றும் நமக்கு புதிதான ஒன்றல்ல. ஆனால் உலக மக்களின் உணவு பழக்கம் அவர்தம் கால தேச வர்த்தமானங்களை கொண்டதாகவே இருந்து வருவது வெளிப்படை. இதிலே எந்த ஒரு கேள்விக்கும் இடமில்லை. இதில் கொரியாவும் அடங்கும் என்பதை கூற வேண்டியதில்லை. எனவே ஆத்மீக சிந்தனைகளை ஆழமாக கொண்டு பிற உயிர்களுக்கு ஊறு விளைவித்தல் மாபாவம் என்ற உண்மையை தீர்க்கமாக உணர்ந்தவராக தனது கதாநாயகியின் கதை மூலம் மனித குலத்தின் கொடூர செயல்களை கனவுகளில் கண்டதன் தாக்கமாக மரக்கறி உணவு மட்டுமே உண்பது என்ற அசைக்க முடியாத முடிவை அந்த சாதாரண பெண் எடுத்ததன் மூலம் தனது குடும்பத்திற்கு மட்டுமல்ல சமூகத்திற்கே சவால் விட்டது போல் காட்டியதுமல்லாமல் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பெண்ணினத்தின் எழுச்சியையும் தமது கவித்துவ பாணியிலே காட்டியிருப்பது கொரிய தேசத்துக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே புதுமையானதும் புரட்சியுமான சிந்தனை என்பதையும் கூறலாம். 2004 ஜூலையில் 21ஆம் நூற்றாண்டின் மிகச் சிறந்த நூல்கள் என்ற மதிப்பீட்டில் வெஜிடேரியன் நூலை 49வது இடத்தில் நியூயார்க் டைம் வைத்துள்ளது என்பதை மேலதிகமாக ஒரு தகவலாகும். நோபல் பரிசு பெற்ற பெண்கள் 1901ஆம் ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரை 64 பெண்களுக்கு 65 நோபல் பரிசுகள் பொருளாதார விஞ்ஞான துறைகளிலே நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளன எனவும், இத்தனித்துவ நோபல் பரிசு பெற்ற பெருந்தகைகளில் 894 ஆண்கள், 64 பெண்கள் மற்றும் 27 ஸ்தாபனங்கள் அடங்கும் எனவும் விக்கிபீடியா தெரிவிப்பதையும் கருத்தில் கொள்ளலாம். இதிலே 18 பெண்கள் இலக்கியத்திற்கான நோபல் பரிசினை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 19 பெண்கள் சமாதானத்துக்காகவும், 13 பெண்கள் உடற்கூற்றுக்காகவும், 5 பெண்கள் பௌதீகத்திற்காகவும், 3 பெண்கள் பொருளாதார விஞ்ஞானத்திற்காகவும், 8 பெண்கள் ரசாயனத்திற்காகவும் நோபல் பரிசினை பெற்றுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோபல் பரிசினை பெற்ற முதலாவது பெண்மணி என்ற வரலாற்று பெருமைக்குரியவர் மேரி கியூரி அம்மையார் என்பது நாம் அறிந்ததே. 1903ஆம் ஆண்டு பௌதிகத்திற்கான நோபல் பரிசினை இவர் பெற்றார். அத்துடன் பல்வேறு நோபல் பரிசுகளையும் வென்ற முதலாவது பெண்மணி என்ற பெருமையுடன் இவ்வகையிலே ஒரே ஒரு பெண்ணாகவும் புகழ் பெற்றிருக்கின்றார். மிக சமீப காலத்தில் நோபல் பரிசினை பெற்ற பெண்மணிகளாக ஹான் கான் இலக்கியம், குளோடியா கோல்டின் பொருளாதாரம், நர்கீஸ் மொஹமதி சமாதானம், ஆன் எல் குயிலர் பௌதீகம், Katalin Kariko physiology O medicine, Ann Ernaux இலக்கியம், கரோலின் அண்ட் பிட்ரோசி ரசாயனம், மேரியா ரோஃபியா சமாதானம், லூசி கிளார்க் இலக்கியம், ஆண்ட்ரியா எம் கேஸ் பௌதீகம், எமானுயலி கார்பென்டியர் மற்றும் ஏ டவுட்னா ரசாயனம் ஆகியோர் விளங்குகின்றனர் என்பதையும் குறிப்பிடலாம். நன்றி.